Welcome to moshi's kiladi kitchen. மைதா மாவு, முட்டை, ஓவன் இது எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா ரிச்சான ஒரு சாக்லேட் கேக் தாங்க பண்ண போகிறோம். ஒரு முறை இந்த கேக்கை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இனிமேல் அடிக்கடி இந்த சாக்லேட் கேக் தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பான் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு 15 நிமிஷம் கடாயை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து எந்த பாத்திரத்தில் நம்ம கேக் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு அலுமினிய கேக் டின் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு பட்டர் ஷீட் போட்டுட்டு மறுபடிக்கும் இதில் எண்ணெய் தடவிடலாம். இப்போ கேக் டின் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 10 பிஸ்தா, 10 முந்திரி பருப்பு, 10 பாதாம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்து இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பால் பவுடர் இல்லைன்னா நீங்கள் பால் பவுடர் கூட ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. அதிக புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்து இது மூணுமே நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் கைவிடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இது ஒன்று போல் நல்லா கலந்து க்ரீமியாக வந்துருச்சு. இப்போ இந்த பவுலில் ஒரு சன்னி வச்சுட்டு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/2 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், கேக் நல்லா சாஃப்டாக வரதுக்காக 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 டீஸ்பூன் baking soda, 2 pinch போல் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ மாவை நல்லா சலிச்சாச்சு. மறுபடிக்கும் விஸ்கு வச்சு கட்டிகள் இல்லாமல் இதை ஒரே டைரக்ஷன்லேயே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். இப்போ இதில் 1/2 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை முழுவதுமாக சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க.
இப்போ அடுத்து மிச்சம் இருக்க 1/4 கப் அளவுக்கு பாலையும் சேர்த்து ஒரே டைரக்ஷன்லேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு கேக் பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க நட்ஸ் பொடியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே இன்னொரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். சேர்த்து இதையும் ஒரே டைரக்ஷனில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு நட்ஸ் எல்லாம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. நார்மலாக நீங்கள் நம்ம பண்ணியிருக்க பேட்டர் மாதிரி ரெடி பண்ணி கூட கேக் பேக் பண்ணிக்கலாம். இப்போ கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பேட்டரை சேர்த்துடலாம். நம்ம ஊற்றும் போது ரிப்பன் பதத்தில் விழுகுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவு ரெடி பண்ணிங்கன்னா தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கேக் பேட்டர் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி, பாதாம், பிஸ்தான்னு பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து கடாயும் 15 நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை உள்ளே வச்சுட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு 40லேருந்து 45 நிமிஷத்துக்கு இந்த கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக 45 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிருக்கு. உள்ளெல்லாம் வெந்திருக்கான்னு இந்த மாதிரி ஒரு டூத்பிக்கை வச்சு குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். கேக் நல்லா வெந்து வந்துருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் டிமோல் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கேக் நல்லா ஆறி வந்துருச்சு. இதோட ஓரங்களை இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கேக்கை நம்ம டிமோல் பண்ணிடலாம். பிளேட்டில் இந்த மாதிரி கவுத்துட்டு லைட்டாக தட்டினிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துடுங்க. இப்போ பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த கேக் சாப்பிட்ணுன்னா இனிமேல் நம்ம பேக்கரி போகணுன்னு அவசியமே இல்லைங்க. வீட்லேயே டேஸ்டியாக நம்ம அட்டகாசமாக செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ இதை விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி இந்த சாக்லேட் கேக் தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இந்த கேக் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நம்ம நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.